Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி போஸுக்கு போன் பண்ணுது. போஸு, என்னடா இங்க பண்ண? உன் மாமனாரும் மாமியாவும் உன்னைய ரொம்ப புகழ் பாடுறாங்கடா, நீ திருந்திட்டேன்னு அவங்க நம்பிட்டாங்கடா அப்படின்னவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி போஸு கேட்குறாரு. ஆமாடா, இப்பதான்டா, அதுவும் காவியாம்மா என்னட்ட போன் பண்ணி உன்னைய பத்தி ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும், ஆனா இந்த காவியா பொண்ணு தான்டா உன்னைய ஏத்துக்கிறவே மாட்டேங்கிறா, அவள்கிட்ட கூட மாப்பிள்ளை முன்ன மாதிரி இல்லை, அவரை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழுன்னு அவங்க அம்மா போன்ல சொன்னாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம ஃபைங்க போனேன்ட்டு வச்சுட்டு போயிட்டாடா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்ப இவங்கள வச்சே நம்ம எப்படியாவது காவியாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போசு ஒரு முடிவு பண்றாப்புல. ஐஸ்வர்யா ஈஸ்வரி கிட்ட வருது. ஈஸ்வரி கிட்ட வந்து ஐஸ்வர்யா சொல்லுது, தமிழ் என்னை அடிச்சிட்டா அப்படின்னவும், எதுக்கு உன்னைய அவ அடிச்சா அப்படின்னவும் நடந்த விஷயத்த சொல்றாப்புல. சொன்னதும் ஈஸ்வரி கோவம் வருது. அவ ஆட்டம் ஓவரா தாண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே ஐஸ்வர்யா சொல்லுது, நானும் நாக்க புடிங்கிட்டு சாகுற மாதிரி நீ தப்பானவ தானே, அதனால தானே சேது மாமா உன்னைய தள்ளி வச்சாரு அப்படின்னு சொல்லி நானும் அவளை நல்லா கேட்டு விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், சரியாதான் சொல்லிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது. அதுக்கு சித்ரா சொல்லுது, இவளை சும்மாவே விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லுது. அதுதான் ஆண்டி நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சொல்லுது. இப்போ என்ன பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், நான் எப்படியாவது சேது மாமாவை என் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தமிழை இந்த வீட்டை விட்டே வெளியே அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லவும், அதை முதல்ல செய்ய ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி சித்ரா சொல்லவும், என்னுடைய அடுத்த வேலை தமிழை வீட்டை விட்டு வெளியேத்துறதான், அவளை வெளியேற்றாம நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆண்டி நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ரூமுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் ஈஸ்வரிகிட்ட சித்ரா சொல்லுது, தமிழை ஒடுக்கிறதுக்கு ஐஸ்வர்யா தான் சரியான ஆளு அப்படின்னு சொல்லவும், ஆமாடி இவ கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருந்தா தமிழை இவளே வீட்டை விட்டு விரட்டிடுவா அப்படின்னு சொல்லி இதுக ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் நைட் ஆகியும் போசு வீட்டுக்கு வரக்கானா, என்ன எப்பயும் வழக்கம் போல் கிச்சனில் தானே படுப்பேன், இன்னும் வரக்கானாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் கிச்சனில் வந்து பார்க்குதுங்க. அப்போ போச கிச்சனில் காணா, எங்கே போயிட்டான், வழக்கம் போல் தண்ணி இனி சாப்பிட போயிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு இதுகளுக்குள்ள ஒரு பயம் வருது. ஈஸ்வரி போஸுக்கு ஃபோன் பண்ணுது. அப்போ ஃபோனை எடுக்கலை. எங்கே போய் தொலைஞ்சா இந்த நைட்டில், இவ வேற கிச்சனில் வந்து பார்த்தா காவியா இதே சாக்குன்னு ரொம்ப பேச ஆரம்பிச்சிருவாளே, இப்போதான் உன் மாமியா மாமனாரும் அவன் திருந்திட்டான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, இவன் வேற எங்கேயாவது சரக்க போட்டு ஏதாவது தப்பு தண்டா பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு இது மனசுக்குள்ள கொடந்து பதறுது ஈஸ்வரி. இங்கே போசு மாமியா மாமனார் ரொம்பவே திருந்திட்டாரு மாப்பிள்ளைன்னு சொல்லவும் அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக புல் மப்பிள வீட்டுக்கு வர்றாப்புல. அவருக்கு எங்கே படுக்கிறதுனே நிதானம் இல்லாமல் வர்றாரு. அப்போ ஐஸ்வர்யா ரூம்பை தட்டுறாரு. ஐஸ்வர்யா ரூம்பு கதவை தட்டவும் ஐஸ்வர்யா வந்து கதவை திறக்கிறாங்க. புல் மப்பிள இருக்காப்புல. கொஞ்சம் கூட யோசிக்காம ஐஸ்வர்யாவை பார்த்ததும் அவரு புல் மப்பில் இருந்ததுனால அது காவியா நினைச்சு படக்குன்னு ரூம்பை தாழ் போட்டுறாரு. அதுக்கு ஐஸ்வர்யா இருந்து கத்த ஆரம்பிச்சிருது. என்ன போஸ் மாமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே போங்க, தயவு செய்து வெளியே போங்க, நீங்க இப்ப நல்ல மூடுல இல்ல அப்படின்னு எவ்வளவோ கத்துது. ஆனா எவ்வளவோ சொல்லியும் போசு கேட்கவே இல்லை. சரியான மப்புல இருந்த போசு ஐஸ்வர்யா சொல்றதை கேட்காம ஐஸ்வர்யாவை பெட்டில் பிடிச்சி தள்ளி அவங்ககிட்ட தப்பா நடந்துக்கிறாரு. ஐஸ்வர்யாவும் எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க, முடியலை. அதுக்கப்புறம் போசு மப்பிள படுத்துறாரு. அப்படியே கதவை திறந்துக்கிட்டு வந்து வேகமா ஓடியாந்து ஈஸ்வரிட்ட சொல்லி அழுக ஆரம்பிச்சுறாங்க. என்ன ஐஸ்வர்யா, என்ன ஒரு மாதிரியா இருக்க, ஏன் தலையெல்லாம் விரிச்சு ஒரு மாதிரியா இருக்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாப்புல. என் வாழ்க்கையே மோசம் போச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்ன சொல்ற, என்ன நடந்துச்சுன்னு விவரமா சொல்லு, என்னாச்சு, நல்லா தானே ரூமுக்கு போய் படுக்க போனேன் அப்படின்னு சொல்லவும், என் வாழ்க்கைய மோசம் பண்ணிட்டாரு போசு அப்படின்னு சொல்லவும் ஓனா அழுக ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே பதற ஆரம்பிச்சிருது. ஐஸ்வர்யா நீ என்ன சொல்ற, ஐஸ்வர்யா கொஞ்சம் மெதுவா பேசு, இப்ப இந்த நேரம் காவியா மட்டும் வந்து பார்த்தானா அவ்வளவுதான், போச உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படின்னு சொல்லவும், அப்ப என் வாழ்க்கை போனது உங்களுக்கு பெருசா தெரியல, காவியா தப்பா எடுத்துக்கிற கூடாதுன்னு தானே இன்னும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ஐஸ்வர்யா பேசுறாங்க. காவியா ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கையில என்ன ஏதோ ஒரு மாதிரியா சவுண்டு கேக்குது, ஏதோ அழுகிற வாய்ஸ் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை திறந்துட்டு வர்றாங்க. இங்க ஐஸ்வர்யா ஈஸ்வரி ரூம்ல ஜாக்கெட்லாம் கிழிஞ்சு தலையெல்லாம் விரிச்ச கோலமா அழுதிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரொம்பவே ஷாக்காகுறாங்க காவியா. இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிட்ட ஐஸ்வர்யா சொன்ன விஷயத்தெல்லாம் மறைஞ்சிருந்து கேக்குறாங்க. அப்ப ஈஸ்வரி சொல்லுது, இந்த விஷயம் காவியாவுக்கு எந்த காரணத்தை கொண்டும் தெரிய வேணாம், நடந்தது நடந்து போச்சு ஐஸ்வர்யா, இதை இப்படியே நம்ம மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. பாரு ஐஸ்வர்யா, நீ விரும்பின மாதிரியே சேதுவை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன். இந்த விஷயத்தை இப்படியே மூடி மறைச்சிட்டோம்னா உனக்கும் சேது கூட கல்யாணமான மாதிரி இருக்கும். இந்த விஷயம் வெளியே தெரியாம இருந்தா போசு வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதனால தயவு செய்து இது வெளியே தெரியாம பாத்துக்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்க ஈஸ்வரி. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாங்க காவியா.